சங்கீதம் 118:5. நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. எப்படிப்பட்ட நெருக்கமாக இருந்தாலும் ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, நெருக்கடிகளில் இருந்து ஐயா நீர் விடுதலை ஆக்கி விசாலத்திலே வைக்கிற தேவனாய் நீர் இருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே ஐயா, உம்முடைய பிள்ளைகள் வியாதி, துன்பம், வறுமை ஆண்டவரே, வேலை தளங்களிலே நெருக்கடி ஆண்டவரை, படிக்க முடியாத காரியங்கள், இப்படி எதுவாக இருந்தாலும் எப்படிப்பட்ட நெருக்கமாக இருந்தாலும் நீர் விடுதலையாக்கி பிள்ளைகளை விசாலத்திலே வைத்து உயர்த்தப் போகிறபடியால் நன்றி. உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.